நீ திருப்புணி நிறுத்து செல்வத்துக்காக அஞ்சு என்ன கல்யாணம் வெளியே அஞ்சு நானு அஞ்சு வெளிய எல்ற இன்னொரு அஞ்சு காசு இல்லையா அப்ப விட்டு

யாராவது உயிரோட பதக்க போறானா ஐயா ஐயா கிட்டி புல்ல ஆட்ட வேண்டாம் நமக்கு டேய் இந்த ஆட்டத்தை பத்தி சர்வசாதாரணமா நினைக்காதீங்கடா உரங்கல இருந்து எப்படி மனுஷன் வந்தானோ அதே மாதிரி இந்த கிட்டி புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது அப்படியா என்ன அப்படியா அவன் சொல்றது வாசம் வந்தான்டா அது மட்ட கொஞ்சம் நீட்டம் இது கட்ட கொஞ்சம் குட்டே ரெண்டு விளையாட்டு ஒண்ணு தான்டா கவாஸ்கர் யார் தெரியுமா யாரு எங்க பெரிய பார் பையன் கற்பனங்கள் பேர கவாஸ்கர்னு மாத்திட்டு கிரிக்கெட் ஆடுறாரு யா நீ போலியா இது முழுசா கத்துக்கறவனாமா கத்துக்கிட்டா நெக்ஸ்ட் கிரிக்கெட் பிளேயர் தான்

ஏண்டா முத்தலகு நான் கோழியை பிடிக்கும் போது அந்த வாத்திய பாத்தா என்ன கிழிச்சிருவானா அதெல்லாம் பள்ளிக்கூடத்துலதான் ஒண்டிக்கு ஒண்டி வரை போட்டு தூக்கிப்பட்டு மிருச்சி நீ போடா சரி நீங்க பள்ளிக்கூடத்துல ஒரு மாதிரி கூட போட மாட்டான் என்ன கோழி கத்தவே இல்ல இந்த கோழி கத்தாரு அதுவும் தூய தமிழ்ல தமிழ் கோழியாரு என்ன சார் கோழி கூண்டுக்குள்ள ஸ்கூலுக்கு போயிருக்கு நான் கூண்டுக்குள்ள இருக்கேன் அடையே உனக்கு என்ன திமிரு இருந்தா டெய்லி கோழியை நறுதிக்கிட்டு போயிருச்சு நறுதிக்கிட்டு போயிருச்சுன்னு போய் சொல்லுவேன் நல்ல வேளை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு இல்லைன்னா நான் கூட இந்த கோழியை நரிதான் தூட்டி போயிருச்சு நினைச்சிருப்பேன் இல்ல சார் சத்தியமா நரிக்கிட்ட இருந்து கோழியை காப்பாற்ற தான் வந்தேன் இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாரு காப்பாத்துறாங்கன்னு பாக்குறேன் சொல்றேன் கேளுங்க சார் முடியாது சார் நான் போறேன் நல்லது அடே ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறியா வாடா வா காட்டி கொடுத்துட்டு இல்ல இரு ஓடி கவனிச்சுக்கிறேன் உடனே தொடர்ந்து பாத்துருவியா இப்படி கலண்டர் பண்ணிட்டே வர என்ன என்னவா போறவங்க சும்மா பண்ண பரவாயில்ல திரும்ப திரும்ப என்ன பாத்துட்டு இருக்கிறது வாங்கடி சண்டி ராணிகளா ஏன் இப்ப பார்த்தாலும் பொம்மளைக்கு பின்னாடி சுத்தி திரிங்க நீங்க ஏன் முன்னாலே வர்றீங்க ஏய் வாத்தியார் கிட்ட என்ன காட்டி கொடுத்த பரிசு கொண்டு வந்திருக்கேன் பரிசு பாத்தீங்களா ஐயோ பாரு ஐயோ பாம்பு இல்ல வேச பாம்பு ஆ ஓட்டா என்ன ஆகும் தெரியுமா என்ன ஆகும் என்ன ஆகுமா இந்த ரொம்ப அடிபட்டுருச்சவங்களா ரொம்ப அய்யய்யோ என்ன இன்னைக்கு நம்ம பசங்களை காணோம் ஒரு வேலை டூரிங் டாகிஸ்ல மலையாள படம் போட்டாங்களோ நீங்களே திருத்தவே முடியாது போஸ்டர் பார்த்தா போயிடுறாங்க நாங்க ஒரு வழியா ஆயிடுவோம் அடே வேலுவா எங்கப்பா ரொம்ப தூரமா ஆமாங்க தம்பிய மதுரை காலேஜ்ல சேர்க்கறதுக்கு அலையோ அலைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் காலேஜ்ல இடம் கிடைக்கிறது அவ்வளவு கஷ்டமாவா இருக்கு அதை ஏன் கேக்குறீங்க மாட்டை வாங்குறதுக்கு பல்ல பிடிச்சி தரம் பாக்குறோம் காலேஜ் சீட்டை வாங்குறதுக்கு நம்ம பைய பிடிச்சி தரம் பாக்குறோம் மார்க் லிஸ்ட் காட்டினா பாக்க மாட்டேங்கிறாங்க மந்திரிங்க ரெக்கமெண்டேஷன் இருக்கான்னு கேக்குறாங்க ஆமா நீங்க எங்க போய்ட்டு வர்றீங்க என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை என்னாச்சு நேத்து குளிக்க போகும் போது கீழே விழுந்து கால்ல அடிபட்டு காய்ச்சல் வந்துருச்சு அதான் டாக்டர் வீட்டுக்கு வர சொல்லிட்டு அண்ணா பஸ் நேரம் ஆச்சு போலாமா கூட புட்டி சோதரம்

விஜய்யா ஒரு வாரத்துக்கு சாப்பிடணும் ஆமா ம் எனக்கு ரெண்டு ஆமா உனக்கு என்ன கண்ணு போட்டையா எனக்கு வச்சா போகிறேன் வைமா ஆமாம்மா அவங்களுக்கு வச்சுட்டு போமா நீங்களே சொல்லுங்க எத்தனை தடவை சார் சாப்பிடுவாங்க முதல் பந்தியில் சாப்பிட்டாங்க ஆ ரெண்டாவது பந்தியில் சாப்பிட்டாங்க மூணாவது பந்தியில் சாப்பிட உட்காந்துருக்காங்க அவர் வயத்தியா பாருங்க என் வயிறு அப்படிதாங்க

நம்ம நல்ல நேரம் அவ தனியா போறான் என்னடா பண்றது ஒரு அருமையான ஐடியா ஓகே ஓகே நீ மனசுல ஒரு ஆசை இருக்கு அது நிறைவேறுமா நிறைவேறாதான்னு தெரிஞ்சுக்கணும் என்ன ஆசை அது வெளியில சொல்லக்கூடாது மனசுல நினைச்சுக்கிட்டு புள்ளா வயித்துல ரெண்டு விரலையும் வச்சுட்டு தடவிக்கிட்டே வரணும் விரல் விலகாம கடைசி வரை ஒன்னா சேர்ந்துருச்சுன்னா நான் நினைச்ச கரையும் கண்டிப்பா நடக்கும் என்ன ஆசை சொல்லுடி சொல்ல மாட்டேன் என் மனசுல இருக்கிற ஆசையை மானசிகமாக உன்கிட்ட சொல்கிறேன் எப்படியாவது நீதான் நிறைவேற்றி வைக்கணும் நினைச்சது நடக்கும் வா போகலாம். பாடி பாடினா